ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜனநாயகன் படம் ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகுது. தளபதிக்கு போட்டியா பராசக்தி படத்தை உதயநிதி ஸ்டாலின் உள்ள கொண்டு வந்திருக்காரு. 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன படத்தை இப்போ தேதி மாற்றி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் காரணம் அப்படிங்கிறது சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஆனால் பராசக்தி படக்குழு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே 10ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு வற்புறுத்தினதுனால இந்த முடிவு எடுத்ததா சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி யாரு இருக்கா அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தளபதியை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இது மட்டும் இல்லை, இந்த பராசக்தி படத்தை வச்சு திமுக என்னெல்லாம் முட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு லிஸ்டாவே பார்க்கலாம். விஜய் கூட நேரடியாக மோத துணிச்சல் இல்லாத திமுக இந்த மாதிரி மறைமுகமாக வேலைகள் செய்யுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சொல்ல முடியாது, பராசக்தி படத்தோட முதல் நாள் முதல் காட்சி ஸ்டாலின், கமல், சீமான் எல்லாருமே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தளபதியை வீழ்த்தணும். அடுத்ததா பராசக்தி படம் நல்லா இருக்கு அப்படின்னு படம் வந்த 2 நாள்ல ரஜினிகாந்த் சிவகார்த்திகேயனை வீட்டுக்கு கூப்பிட்டு வாழ்த்து சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே நடந்தது அப்படின்னா நீங்க பராசக்தி படத்துக்காக பண்ணல, ஜனநாயகன் படத்தை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்கன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா தளபதியோட படத்தை குடும்ப குடும்பமா தானாகவே வந்து கொண்டாடுவாங்க. பராசக்தி படத்துக்கு ஆதரவா திமுக, சீமான், கமல், ரஜினி, ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், அரசியல் மேதாவிகள் அப்படின்னு பல பேர் இருக்கலாம். ஆனா ஜனநாயகன் படத்துக்கு விஜய் ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டாளமே போதும். ஸோ விஜய் ரசிகர்களை பார்த்து பயந்து போய் தான் ஆளும் கட்சி இவ்வளவு பேரை கூட்டு சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் உங்களோட பயம், தளபதியோட பலம் அப்படின்னு சொல்லலாம். பொங்கல் அப்போ நடக்கிற வேடிக்கையை மட்டும் பார்ப்போம். ஓகே நண்பா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, ஆந்திரா தெலுங்கானா ஜனநாயகன் படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண தயாரிப்பு நிறுவனம் பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது தெலுங்கு படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகுறதுனால போதுமான தியேட்டர்கள் கிடைக்கிறதுல அங்கே சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸ் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.